అడుగుతా ఉన్నారు వాళ్ళు అడిగే పక్క పోయి నేను చెప్తామా బేజారు కదా వాళ్ళు అడిగేటప్పుడు మనం
పట్టుకొని మేము వ్యాపారులే, వాళ్ళు వ్యాపారులే.
அண்ணா இன்னைக்கு எல்லாம் வாரி ஆடினாலும் வராதுண்ணா.
மானா
இல்லைண்ணா, இது முப்பதாயிரத்துக்கு வேலை வியாபாரம் சொல்லுது.
அது அதெல்லாம் வேற மாதிரி.
வியாபாரம் சொல்லல அவருக்கு, பிடிச்சின்னு போன்னு சொன்னது ரெண்டே வார்த்தை. கணக்கு வந்தா காசு கொடுத்துட்டு பிடிச்சின்னு போயினே இருங்க. ஆ ஒரே வேற இருக்கிறது ஆ
அவருக்கு அவருக்கா வா
தங்க சில மாதிரி இல்லைண்ணா. அண்ணா இன்னைக்கு எல்லாம் ஒரே ஆடினாலும் கொடுக்குறது చెప్తాం చెప్తాం
తీసుకో తీసుకో. மானா
அண்ணா.
வியாபாரம் நின்னுக்குது.
நீங்க வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு மரியாதை. ஒரு ஐநூறு கம்மியாக கொடுங்க.
என்னென்ன பேசுகிறாலும் அப்படியே காதில் கடுத்து செல்லு போட்டுனுக்குது, வியாபாரம் நடக்கிறதெல்லாம்.
இருபத்தி ரெண்டாயிரம்
ஆ
ஏன் சேவ் கேட்டு கம்முன்னு ஆகிட்டு
சொன்ன அவருக்கு இருபத்தி ஒன்று.
ஆ
கேட்டானே
அண்ணா இருபதாயிரத்துக்கும் கொடுக்குறது,
ஆ
போட்டு
இருபத்தி ஒண்ணுக்கும் கொடுக்குறது. அப்படி பேர் அதான் இல்லைண்ணா.
மானா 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 சொல்லுடா, வியாபாரம் நின்னுக்குது.
நான் முப்பதாயிரம் வியாபாரம் இது.
விக்கிறது நீ சொல்ற வேலை விக்குது, நல்ல குட்டி தான்.
கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி நாலு குட்டி. ஆ
இப்ப வியாபாரம் சரியில்லையே சாமி.
ஒண்ணு சொல்லு வேணாம். இல்லைண்ணா கொடுக்குறது இல்லை சார்.
சொன்னா வேணாம்.
இன்னைக்கு எல்லாம் இப்போ கேட்டாலும் இல்லை எனக்கு வரல பேஜார்.
அப்படியெல்லாம் சொல்ல
கேளுண்ணா, எத்தனைக்கு இல்லைன்னா நேருக்கே கேளு, அதுக்கு என்ன ஆகுது?
மானா இதெல்லாம் கேட்கக்கூடாது.
இல்லைண்ணா இல்லைண்ணா ஓட்டி பாரு ஓட்டி பாரு. முப்பத்தி ரெண்டு இல்ல வேற இல்ல, ಇಪ್ಪತ್ತು ನೀನು ಕರೆ ಕೊಡೋದು ಇಲ್ಲ.
இருபத்தி ரெண்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க வந்து இருபதுக்குள்ளே வந்து கேட்டு இருக்காங்க. கணக்குட்டி கணக்குட்டி நல்லா இருக்கு. என்னண்ணா பல்லு இதுக்கு?
ரெண்டு
ரெண்டு பல்லு. எந்த ஊர் ஏறுது?
கிருஷ்ணகிரி.
கிருஷ்ணகிரி தானா? என்ன ரேட்ண்ணா சொல்கிறீங்க இது? எண்பத்தி அஞ்சா? ஆ இப்போ நல்லா இருக்கு ஏறுது. கிருஷ்ணகிரி ஏரி தான். எண்பத்தி அஞ்சு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எந்த ஊர் மாடுண்ணா இது?
உங்கள் புதூர்
என்ன கோல்புத்தூர் தானா? ஏன்னா தெருவில் இதெல்லாம் போட்டுருக்கா என்ன?
தெருவில் போட்டது அந்த மாடு தான்.
என்ன ரேட் சொல்கிறீங்கண்ணா இது?
ஐம்பது சொல்கிறேண்ணா.
ஐம்பது சொல்கிறீங்க. ஆ
நாலு பல்லு.
நாலு பல்லு தானா? சனையாக இருக்கா இல்லை காலி தானா? சனையாக தான் இல்லை, காலி தான்.
காலி தான்.
கருப்பு கலர் எருது. இந்த மாதிரி வந்து கருப்பு கலர் வந்து இந்த வாரம் சந்தையில் வந்து மூணு கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து ரெண்டு தான் இருக்குது, ஒன்று சேல்ஸ் ஆகிடுச்சு போல். நான் வந்து காலையிலே வந்து பார்க்கும்போது மூணு எருது வந்து இருந்துச்சு. இது வந்து சின்னது, இதை விட பெருசு வந்து ரெண்டு இருந்துச்சு. கருப்பு கலர். என்னென்ன பல்லு இது?
பல்லு பல்லு
இது பல்லு
இன்னும் பல்லு இல்லை.
பல்லு பல்லு.
எந்த ஊர் எருது இது?
இது பச்சைக்கான பள்ளி.
பச்சைங்கன பள்ளி. ஆ, என்ன ரேட்ண்ணா சொல்கிறீங்க இது?
எதுதா அது சொல்கிறாங்க இருபத்தி ஏழாயிரம் சொல்கிறாங்க.
ஆ, இருபத்தி ஏழு தான் சொல்கிறீங்க. பாய்ச்சல் எதுவும் இல்லை,
பாய்ச்சலாம் இப்போ இல்லைங்கல்ல, வெளியே போனால் அடியும் போகும்.
வெளியே போனாதான். ஆ,
மூணு மாதம்
ஸோ நல்லா இருக்கு எருது. இருபத்தி ஏழு வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. கருப்பு. இன்னும் பல்லு வந்து போடல. பல்லு போட்டால் இன்னும் நல்லா வந்து பெரிய எருது வரும்.
ஆ ஜல்லிக்கட்டு நேருது.
சைஸ் வரும்.
ஆ ஓகே போ.
இங்கே வந்து ஒரு கருப்பு எருது வந்து இருக்குது பாருங்கள். இது வந்து பெரிய எருது. முன்ன வந்து பார்த்து சின்னது, இது வந்து பெருசு. மொத்தம் மூணு இருந்துச்சு, ஒன்று சேல்ஸ் வந்து ஆகிட்டு இருக்குது. இது நல்லா வந்து பெரிய எருது, நல்லா இருக்குது. என்னென்ன பல்லு இது?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. எந்த ஊர் எருதுண்ணா அது?
இது நம்ம ஏரியா தான், கம்மாயினம்.
கம்மாயணுமா? ஆ, என்ன ரேட் சொல்கிறீங்க இது?
ஐம்பத்தஞ்சு சொல்லுச்சு.
ஐம்பத்தஞ்சு. ஏன்னா சிங்கிள் தானா இல்லை ஜோடி இருந்துச்சாண்ணா?
இல்லை, சிங்கிள் தான்.
சிங்கிள் தான். ஆ, இந்த பாய்ச்சல் கீச்சல் இல்லை இல்லையாண்ணா?
ஆ பாயுது, வெளியாளுங்க வந்தால் பாயும்.
வெளியாளுங்க தான் பாய். ஆ, இல்லை சைலண்டாக நின்றுட்டு இருக்குது சந்தையில், பரவாயில்ல.
போய் அப்புறம் அடிச்சு போடுவான், அப்புறம் கவர்லேயே அடிக்குவான்.
மாட்டா இது பல்லு.
என்ன வைக்கிறேன்?
ஏன்னா தெருவில் இதெல்லாம் போட்டுருக்கா இது? ஆ,
ரெண்டு தெருவு போட்டிருக்கு.
ரெண்டு தெரு போட்டுருக்கேன். என்ன பெத்ரா இல்லை பாய்ச்சலாண்ணா?
பெதிரு அட்ரகால் போடும்.
ஆஹா, என்ன ரேட்ண்ணா சொல்கிறீங்க இது?
அறுபது சொல்லுது.
அறுபது சொல்கிறீங்க. இப்போ என்ன சனியாக இருக்கா இல்லை காலி தானா?
செந்தில
காலி தான்.
இதுக்கு மட்டும் தான் வச்சிருக்கு. பண்டிகை
பண்டிகைக்கு மட்டும் தான் வச்சுருக்கீங்க. ஆ
நான் இப்போ நான் செந்தில
கோழிக்கெல்லாம் ஒன்று.
ஆ
வீட்டாளுக்கும் போது ஃபோன் போட மாட்டேன், செந்திலுக்கும் போது தான் ஃபோன் போடுவேன்.
கோயில மாடு வித்துட்டு ஓடி வந்த ஆளு.
நீ மாடு வித்துன்னு வச்சுக்கோ, ஒரு டான்ஸ் போடணும் கோயில, அப்படியே உன்னை நூறு பேர் பார்க்கணும். ஆமா, நீங்க இருக்கு பாரு, புருஷன் கட்டுற கூட பண்ணாட்டி இல்ல, வேற எந்த மாடக்கூடாது இதுல. ஏன் கட்டுற? விட விட போங்க, நான் வித்துக்கிறேன்.
எல்லாம் வண்டி மாடுங்க இதுங்க. இந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டு ஜோடி மூணு ஜோடி வந்து இந்த சந்தைக்கு வந்து வாரம் வாரம் வந்து கொண்டு வருவாங்க. என்னென்ன ரேட்டு இந்த கணக்குட்டி? என்ன ரேட்டு?
இருபத்தஞ்சு கொடு.
இருபத்தி அஞ்சு. என்ன ஒரு வருஷம் ஆயிடுச்சு நான் கணக்குட்டிக்கு?
ம்
ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இந்த வாரம் வந்து எக்கச்சக்கமான எருதுங்க கணக்குட்டிங்கெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடியோஸ் கொஞ்சம் லென்த்தாக தான் வந்து போகும். ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து பயனுள்ள ஒரு வீடியோஸாக வந்து இருக்கும். வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க இதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் அப்படியே வந்து பார்ப்போம் இந்த வீடியோஸ்லேயே. இது வந்து ஒரே வீடியோஸாக தான் வந்து போடுவேன். இந்த சந்தை கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். கண்டிப்பாக வந்து பயனுள்ள ஒரு வீடியோஸாக வந்து இருக்கும். இப்போ வந்து பார்க்குறதெல்லாம் வந்து பெரிய பெரிய எருதுங்க மாடுங்க தான். அந்த சைடு வந்து போனாங்களா வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க வந்து இருக்கும். அதெல்லாம் வந்து பார்ப்போம். என்னென்ன பல்லு இதுக்கு?
நாலு பல்லு.
நாலு பல்லு. ரெண்டுத்துக்குமே வேணாம்.
ஆ, ரெண்டு பேர்.
எந்த ஊர் எடுத்துனா அது?
இது புதுப்பேட்டையில்.
புதுப்பேட்டை தான். என்ன ரேட்டு ஜோடி?
ஜோடி எண்பத்தஞ்சாயிரம் சொல்லுவேன்.
ஜோடி ஐம்பத்தி அஞ்சு. என்ன ப்ரோ பல்லு இது?
ஆ, ஆறு பல்லு.
ஆறு பல்லு தான். எந்த ஊர் எடுத்து?
கிருஷ்ணகிரி லோக்கல் தான்.
கிருஷ்ணகிரி தானே. என்ன ரேட் சொல்கிறீங்க இது?
நாற்பத்தஞ்சு.
நாற்பத்தஞ்சு. என்ன பாய்ச்சல் இருக்கா இல்லை?
ஆ, காய்ச்சல்.
பாய்ச்சல் இருக்குங்க.
ஆ பாரு, முப்பத்தேழு கொடு.
பல்லு
பல்லு பாரு.
ஆறு பல்லு ஆட்டுங்குது.
ஆறு
சனையா? எத்தனை மாதம்?
போகிற நாள்.
ஸோ இதுதான் வந்து முப்பத்தி ஏழு இந்த மாடு. இந்த கண்ணா இதோட இந்த கணக்குட்டி அந்த மாட்டோட தான்.
கொடுக்குறது சொல்லணா.
இல்லை இல்லை, இது வேறு.
இது வேறையா?
ஆ, வேறு.
இந்த கணக்குட்டி என்னண்ணா ரேட்டு?
இதா இது பத்தொம்பது சொல்லிட்டு.
ஆ பத்தொம்பது.
ஆ
ஆ எந்த ஊர் மாடுண்ணா இது?
இல்லைண்ணா வேப்பம்பள்ளி.
ஆ அது வேப்பனப்பள்ளியா? ஆஹா. என்ன வண்டி ஓட்டி இருந்துச்சுண்ணா?
ஆ வண்டி தான், டயர் வண்டி.
என்ன டயர் வண்டியா இல்லை? டயர் வண்டியா? என்னண்ணா ரேட் இது?
இல்லை ஒன்று பாஞ்சு சொன்னேன்.
ஒன்று பதினஞ்சு. நல்லா வந்து பெரிய இதுதான் வந்து இருக்குது. டயர் வண்டி வந்து ஓட்டிகிட்டு இருக்குது. நிறையவே வந்து எருதுங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. பண்டிகை மாடுங்க, ஏறு மாடுங்க, வண்டி மாடுங்க, இந்த மாதிரியெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க இந்த வாரம். நிறைய வந்து பண்டிகை எருதுங்களும் வந்து எக்கச்சக்கமாக வந்து இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். வந்து பெரிய பெரிய எருதுங்களாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்ன எல்லாம் ரேட்டுங்க வந்து நாற்பது, நாற்பத்தஞ்சு, ஐம்பது அந்த ரேட்டுக்கு தான் வந்து போயிட்டு இருக்குது பெரிய பெரிய எருதுங்கள்லாம். என்னென்ன பல்லு இது?
இன்னும் பல்லு வைக்கணும்.
இன்னும் பல்லு இல்லை. ஆ இழந்தா.
இலை குட்டி
என்னென்ன ரேட் இது?
தொண்ணூத்தஞ்சு.
தொண்ணூற்றி அஞ்சா?
எழுபது ரூபாய்க்கு பார்க்குறேங்க, எதிர்பார்க்குறேங்க.
எழுபது ரூபா சொல்கிறேன். எதிர்பார்க்குறீங்க எழுபது. ஆஹா. எந்த ஊர்ண்ணா இது?
இங்கே காரியமாக
லோக்கல் தான், காரியமங்கலம்.
டிராக்டர்காரன் தம்பி அவனை யாரும் அனுப்பு. ஆ ஆ தண்ணி தான் எங்கேயோ உடச்சிக்கிச்சு நாட்டங்க, போய் பாரு. அருள் வந்துக்கிறான் போ. ஆ தண்ணி ஏதோ உடச்சிக்கிச்சு, அந்த தண்ணி பக்கத்துல மிஷின் எடுத்து விடு.
பதினாலு ரூபா பதிமூணு போட்டுனா.
கண்ணுக்குட்டிங்க வந்து சந்தையில வந்து வாங்குறீங்கன்னா நல்லா வந்து தெரிஞ்ச அளவு வந்து கூட்டிகிட்டு வந்து வாங்குங்க சந்தையில். ஏன்னா எல்லாமே வந்து செக் பண்ணி வாங்கிட்டு போகணும். கண்ணுக்குட்டி வந்து வாங்குற மாதிரி இருந்தால் மறுபடியும் நம்ம வந்து சேல்ஸ் வந்து பண்ணணும். மறுபடியும் வந்து அந்த ரேட்டுக்கே வந்து போகாது. நீங்கள் வந்து ஆகும்போது வாங்கிட்டு போயிட்டா.
நல்லா வந்து சுழி, லென்த்து, ஹைட்டு, வெயிட் இதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து செக் பண்ணுங்க. கணுக்குட்டியை வந்து எப்படி இருக்குது, அதோட மூஞ்சி லட்சணம் இதெல்லாம் வந்து பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு போகணும் கணுக்குட்டி வாங்குற மாதிரி இருந்தால். அப்போ தான் நம்ம வந்து மறுபடியும் வந்து வித்தாலே லாஸ் ஆகாமல் வந்து விற்க முடியும். இந்த வெள்ளை கலர் வந்து நல்லா லென்த்தாக இருக்குது. பொட்டை கணுக்குட்டி தான். என்ன ரேட்னா ஜோடி இது?
நாற்பத்தி ரெண்டு சொல்கிறேன்னு.
நாற்பத்தி ரெண்டு.
சேனல்.
என்ன ரேட்னா ஜோடி இது? ஜோடி நாற்பத்தி அஞ்சு.
நாற்பத்தஞ்சு.
ரெண்டுமே சேங்கண்ணா இல்லை பொட்டக்கண்ணா? சேங்கண்ணா தான். இந்த சைடு வந்து பார்க்குறதெல்லாம் வந்து வளர்ப்பு குட்டிங்க தான். வளர்ப்பு குட்டிங்க, சென மாடுங்க இந்த மாதிரி வந்து வச்சுட்டு இருப்பாங்க. இந்த சைடு நல்லா இருக்கும் உடம்பு. என்ன ரேட்னா அது?
எவ்வளோ கொடுக்குறப்பா?
என்ன ரேட்டு சொன்னாதான் நீ?
இருபத்தி ரெண்டு கூடப்பா.
இருபத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டு கொடு.
இருபத்தி ரெண்டாயிரம் அதிக ரேட்டு தான். மறுபடியும் நம்ம வந்து சேல்ஸ் வந்து பண்ணலாம். அந்த ரேட்டுக்கு வந்து சேல்ஸ் பண்ண முடியாது. லாபத்துக்கு வந்து விற்கணும். ஒரு வருஷம் வளர்த்தா மட்டும் தான் நீங்கள் வந்து லாபம் எடுக்க முடியும். ஸோ சென்ட்ரல் வந்து ஒரு குட்டி வந்து இருக்கு பாருங்கள். அதை வந்து பதிமூணு வந்து சொன்னாங்க முன்ன ரேட்டு. அது வந்து கேட்டு போகும்போது நார்மல் கணுக்குட்டிங்களே வந்து இருபதாயிரத்துக்கு மேலே வந்து போயிட்டு இருக்கு. அதே வந்து பண்டைய கணுக்குட்டிங்கன்னா இருபத்தஞ்சி, முப்பது, முப்பத்தஞ்சு வரைக்கும் சேல்ஸ் வந்து பண்ணுறாங்க. கொஞ்சம் ரன்னிங் வந்து போகிற மாதிரி நல்லா சுறுசுறுப்பாக வந்து இருந்தால். இதுங்கெல்லாம் வந்து ஏறு மாடுங்க ஜோடியோட வந்து கொண்டு வந்திருக்காங்க. கணுக்குட்டி வந்து போட்டு இருக்கு.
ரேட் இது
பதினஞ்சு ரூபா சொல்கிறாரு.
பதினஞ்சா? இது வளர்ப்புக்கா இல்லை பண்டைக்கா?
வள வண்டிக்கு தான்.
பண்டைக்கா. பதினஞ்சாயிரம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பொட்டக்கணக்குட்டி ஓட்டி பார்த்துட்டு இருக்காங்க. பாய்ச்சலாக வந்து இருக்குது போல். பொட்டை மாடு தான். பொட்டை மாடுங்க கொஞ்சம் ரொம்ப பாய்ச்சலாக வந்து இருக்குது இந்த சந்தைங்களை. இந்த ஒரு வாரம் வந்து நம்ம வந்து எதிர்பார்க்குற மாதிரி வந்து கண்ணுக்குட்டிங்க வந்து கொண்டு வரல. ஸோ இந்த ஒரு கண்ணுக்குட்டி தான் வந்து பண்டைக்கு ஆகிற மாதிரி வந்து இருக்குது. மற்றபடிக்கு எல்லா கண்ணுக்குட்டிங்களும் வந்து ரேட்டு க அதிகமாக சொல்கிறாங்க. ஆனால் வந்து எதுவுமே வந்து பண்டைக்கு வந்து ஆகாது. எந்த ஒரு கண்ணுக்குட்டினே அது?
நெடுமாறு.
நெடுமருதி. எத்தனை மாதம் கண்ணா இது?
ஆகும், ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷம் ஆயிடுச்சு. என்ன ரேட்னா இது?
நாற்பத்தஞ்சு சொல்லிங்க.
நாற்பத்தஞ்சு சொல்லியிருக்கீங்க.
பண்டிகைக்கு போட்டு
பண்டைக்கு போகுது. ஓகே. எங்கேயா போட்டிருக்கீங்களா இல்லை போட்டிருக்கீங்க?
நாங்கள் போட்டோம் போட்டுது அப்படின்னு.
ஆ, சுழியெல்லாம் வந்து சுத்தமாக வந்து இருக்குது.
பாருண்ணா, கண் நம்மள் தான்.
என்ன பண்டிகை கணக்குட்டியா?
ஆ, நீங்கள் ராயகாட்டு பார்க்கணும்.
எந்த ஊர்? ராயக்கோட்டை பக்கம். என்ன ரேட் இது கொடுத்துச்சேன்னா?
ரேட் கொடுத்துருச்சுண்ணா இருபத்தி ரெண்டுக்கு.
இருபத்தி ரெண்டு குட்டிங்க. என்ன ரன்னிங்கு பாய்ச்சலா இல்லை ரெண்டுமே?
ரன்னிங் பாய்ச்சல் எல்லாம் கதை புதுசு ஆகுதா கவர் மாதிரி கட்டி விட்டுங்கிறாங்க.
ஆஹா. எல்லாம் வந்து வாங்கி வந்து கட்டி வச்சுருக்காங்க. இதுங்கெல்லாம் வந்து கேரளா சைடு வந்து போகிறது. எல்லாம் இதுக்கு வந்து கொண்டு போகிறாங்கன்னா எல்லாமே வந்து வெட்டுக்கு தான். நல்லா நல்ல எருதுங்களாம் வந்து வாங்கிட்டு போவாங்க. இவ்வளோ பெரிய எருதுங்களே வந்து நாற்பது நாற்பத்தஞ்சுக்குள்ளே தான் இந்த மாதிரி எருதுங்களாம் வந்து இந்த சந்தையில்.
சும்மா எல்லாரும் தோல் வந்து கட்டாம ஏகாது யாவணும்.
ஏய் வளர்க்குறதா அஞ்சே கொடுப்போம்.
ஏன்னா ஃபைனல் ரேட்டு சொல்லு கொடுக்குறது. காலெல்லாம் வெட்டணும், இன்னும் வளர்க்குறேன் நான்.
என்ன இன்னும் இப்போ இப்போ வெட்டாத நீ இன்னும் பலி வச்சு வெட்டி என்ன என்ன தப்பு இல்லை.
ஆ
கால் அதுக்கு என்ன,
கொடுக்குற ரேட்டு சொல்லு,
நல்லா பஸ் பஸ்
அது ஒரே தா கட்டு கட்டி வீட்டில் வந்துக்குது.
ஆ வந்துக்கிறது
கட்டடிச்சிட்டா போகுது. அது.
கொடுக்குற ரேட்டு சொல்லு.
பத்து வருஷம் போகுது.
ஆ கொடுக்குற ரேட்டு.
சரி, நாலரை கொடுப்போம்.
இப்போ பதினாலரை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சேங்கன்னு கணக்குட்டி தான் சொல்லிட்டே இருந்தாங்க, பதினாலரை. சரி ஓகே, இந்த வீடியோஸ் வந்து இதோட வந்து முடிச்சுப்போம். முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்துருப்போம். அப்படியே வந்து வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க பண்டிகை மாடுங்க இந்த மாதிரிலாம் வந்து கொண்டு வந்திருந்தாங்க நிறையவே இந்த சந்தைக்கு. நேரில் வந்தீங்கன்னா ஒரு நல்ல எருது இந்த மாதிரிலாம் வந்து வாங்கிட்டு போகலாம். அதே பெரிய பெரிய எருதெல்லாம் வந்து வாங்குறீங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சுக்கு நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம். இந்த கடைக்குட்டி வந்து நல்லா இருக்கும் உடம்பு. அதுங்கெல்லாம் வந்து இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேலே தான் வந்து சொல்லுவாங்க இந்த மாதிரி கண்ணுக்குட்டிங்க.